மரணத்திற்கு முன்னால் இரண்டு நிலைகள் அவனுக்கு தேவை. இரண்டு நிலைகளில் அவனுடைய உயிர் கைப்பற்றப்பட்டால்தான் இந்த சுப செய்தியையும் இந்த நற்செய்தியையும் பெற்ற நிலையில் அவனுடைய உயிர் இந்த உலகத்தை விட்டு பிரியும். ஒன்று, மரணத்திற்கு முன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்பக்கூடிய அமலை செய்த நிலையில் அவன் மரணமாக வேண்டும். இரண்டாவது, அவன் இந்த உலகத்திலே உச்சரிக்கக்கூடிய கடைசி வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை அமைய வேண்டும். யாருக்கு இந்த இரண்டு வாய்ப்புகளும் கிடைக்கிறதோ அவர்கள்தான் மரண நேரத்தில் இந்த நற்செய்தியை பெறுவார்கள். எப்படி அடைவது? எல்லோருக்கும் கிடைக்குமா? மூமினாக பிறந்தால் இந்த இரண்டு வாய்ப்புகளும் கிடைத்து விடுமா? அல்லாஹுவை வணங்கிக் கொண்டிருந்தால், ஏதோ சில வணக்க வழிபாடுகளை எடுத்துக் கொண்டிருந்தால், குர்ஆனையும் சுன்னாவையும் ஏதோ பின்பற்றி கொண்டிருந்தால், மார்க்க கல்வியை ஏதோ தேடிக் கொண்டிருந்தால் இந்த வாய்ப்பு எமக்கு கிடைக்குமா? கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த இரண்டு வாய்ப்பையும் எம்முடைய சக்தியால், எம்முடைய அமல்களால், எம்முடைய திறமையால், எம்முடைய நம்பிக்கையால் உருவாக்க முடியாது. இந்த இரண்டு வாய்ப்பையும் கொடுப்பதற்கு சக்தி உள்ளவன், அருள் செய்வதற்கு சக்தி உள்ளவன் இந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மட்டும்தான். அவன் நாடாமல், அவன் அருள் செய்யாமல் இந்த இரண்டு வாய்ப்பையும் பெற முடியாது. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த ஒரு அடியானுக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவர்களை அல்லாஹ் செயல்களை செய்பவராக, செய்யக்கூடியவராக மாற்றுவான். அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி செயல்களை செய்பவராக மாற்றுவான்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுவஃபிகுஹு லிஅமலின் ஸாலிஹின் கப்லல் மௌத். சுப்ஹானல்லாஹ். யுவஃபிகுஹு லிஅமலின் ஸாலிஹின் கப்லல் மௌத். மரணத்திற்கு முன்னால் நல்ல செயலை செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு அருள் செய்வான். நீங்கள் பார்த்திருக்கலாம், கேட்டிருக்கலாம், சிலருடைய மரணம் சுஜூதிலே நிகழ்ந்திருக்கும். சிலருடைய மரணம் சுஜூதிலே நிகழ்ந்திருக்கும். ஒரு நிகழ்வை உங்களுக்கு பதிவு செய்கிறேன், பலர் கேட்டிருக்கலாம். சவுதி அரேபியாவிலே ஆப்ஹா என்ற இடத்திலே ஒரு பெண் திருமண நிகழ்வு தன்னுடைய திருமணத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறாள். அன்றை அந்த அன்றைய இரவு அந்த பெண்ணுக்கு திருமணம். மகரிபுடைய தொழுகையை முடித்துவிட்டு அந்த பெண் தன்னை அலங்காரம் செய்கிறார். கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் தன்னை அலங்காரம் செய்ததற்கு பிறகு தாய் அந்த பெண்ணை மண பந்தலுக்கு அழைத்து செல்லக்கூடிய நேரத்தில் இஷாவுடைய சப்தத்தை, இஷாவுடைய அதானின் சப்தத்தை அந்த பெண் கேட்கிறார்.
கேட்கக்கூடிய நேரத்தில் தாயிடத்திலே கூறுகின்றாள், தாயே, இஷாவுடைய அதானுடைய சப்தம் கேட்கிறது, இஷாவுடைய தொழுகையை முடித்துவிட்டு நாம் அந்த நிகழ்வுக்கு செல்லுவோம். திரும்பி வரும் பொழுது வக்து முடிந்திருக்குமா அல்லது வக்து கிடைக்குமா என்று தெரியாது எனக்கு என்று கூறும் பொழுது தாய் சொன்னார்கள், மகளே, நீ அலங்காரம் செய்திருக்கிறாய், உனக்கு உது இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை. நீ உது செய்ய வேண்டுமென்றால் இந்த அலங்காரங்கள் அனைத்தையும் அவிழ்க்க வேண்டும். அவிழ்த்தால் மறுபடியும் அலங்காரம் செய்ய முடியாது. அதனால் நீ வா, பிறகு நேரம் கிடைத்தால் தொழுது கொள்ளலாம் என்று அந்த தாய் அந்த பெண்ணை வற்புறுத்தும் பொழுது அந்த தாய் அந்த பிள்ளை கூறினாள், என் தாயே, நான் இப்போது அலங்காரத்தை அவிழ்த்து கொண்டால் அங்கு வந்தால் தொழுகை இல்லாமல் அவர்களுக்கு முன்னால் வேண்டுமானால் அழகாக தெரிவேன். ஆனால் அல்லாஹ்வின் கண்களுக்கு முன்னால் நான் அழகான பெண்ணாக, மூமினான பெண்ணாக தோற்றம் அளிக்க மாட்டேன், என்னால் வர முடியாது என்று தாயோடு போட்டி போட்டு அந்த பெண், அந்த குழந்தை தன்னுடைய அலங்காரங்கள் அனைத்தையும் அல்லாஹுடைய அந்த தொழுகைக்காக அவிழ்த்து கொண்டு தன்னுடைய நேரத்தை அதற்கு கொடுத்து ஒது செய்வதற்காக தயாராகி ஒதுவையும் செய்து தாய் கோபத்தோடு வெளியே சென்றிருக்கக்கூடிய அந்த நிலையில் அந்த பெண் இஷாவுடைய தொழுகைக்கு தக்பீர் கட்டி சுஜூதுடைய நிலையில் அந்த பெண் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது அந்த தாய் பல நேரம் ஆனாலும் தன்னுடைய பிள்ளை ஏன் வரவில்லை என்று அழைப்பதற்காக அந்த மணப்பெண்ணின் அறைக்கு செல்லும் பொழுது சுஜூதிலிருந்து எழு எழும்பி பார்த்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பெண்ணுடைய உயிரை கைப்பற்றி இருந்தான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, இந்த நிகழ்வு எமக்கு எதை நிகழ்த்துகிறது என்றால் அல்லாஹுடைய தூதருடைய இந்த வார்த்தையை உண்மைப்படுத்துகிறது. யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக மரணத்திற்கு முன்னால் நல்ல செயல்களை செய்யக்கூடிய, அல்லாஹ் விரும்பக்கூடிய செயலை செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பான். அதுதான் இந்த உலகத்திலே சுஜூதிலே மரணமாவர்கள், அதுதான் இந்த உலகத்திலே அல்லாஹுடைய இல்லத்திலே மரணமாவர்கள், அதுதான் இந்த உலகத்திலே நல்ல நிலைகளில் மரணமாவர்கள். இந்த வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடினால் தான் கொடுப்பான். இரண்டாவது வாய்ப்பு, மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தகலல் ஜன்னah. சுப்ஹானல்லாஹ். யாருடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அமைந்து விடுகிறதோ அவர் சொர்க்கம் நுழைவார். யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? மரண நேரம், எல்லோரும் எம்மை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நேரம், உறவினர்கள் எல்லாம் அழுது கொண்டிருக்கும் அந்த நேரம், எம்மை அழைப்பார்கள். அவர்களுடைய அழைப்பிற்கு எம்மால் பதில் கொடுக்க முடியாது, அவர்களுடைய கண்ணீரை எம்மால் துடைக்க முடியாது. எம்முடைய முகங்களில் கண்ணீரும் வேர்வையும் பயமும் அச்சமும் வடிந்தோடி கொண்டிருக்கும். ஒரு புறம் ஒரு புறம் ஷைத்தான் எமக்கு முன்னால் தோற்றமளித்து அல்லாவிற்கு மாறு செய்யும்படி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு அல்லாஹ்வை மறக்கும்படி ஏவி கொண்டிருப்பான், என்னை எச்சரித்துக் கொண்டிருப்பான்.
இன்னொரு புறம் மலக்குகள் இறங்கிக் கொண்டிருப்பார்கள். யாரும் என்ன மலக்குகள் இறங்குவார்களோ, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் இறங்குவார்களோ, அல்லது பாவிகளின் உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் இறங்குவார்களோ, அப்போது மக்கள் எல்லாம் அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு என்னுடைய மரண நேரம் என்பதை அறிந்து எனக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை சொல்லிக் கொடுப்பார்கள். யாருக்கு தெரியும் என்னுடைய இறுதி நேரம்? யாருக்கு உறுதி கொடுக்க முடியும் என்னுடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அமையும் என்று? யார் சொல்ல முடியும்? யாரால் உறுதி கொடுக்க முடியும்? யாரும் எத்தனையோ பேரை இந்த உலகத்திலே பார்த்திருக்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை அவர்கள் கூற முடியாமல் தவித்துக் கொண்டு இந்த உலகத்திலே மரணமான செய்திகளையும் நிகழ்வையும் நாம் பார்த்திருக்கிறோம். எம்முடைய மரணம் எந்த நேரத்திலே வரும்? யார் இந்த இரண்டு நிலையும் பெறவில்லையோ அவர்கள் நிச்சயமாக தோற்றுவிடுவார்கள். அவர்கள் நிச்சயமாக அல்லாஹ்விற்கு முன்னால் பாவியாக குற்றவாளியாகத்தான் நிறுத்தப்படுவார்கள். யாருக்கு இந்த பயம் இருக்கிறது? கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய மரண நேரத்தை அடைகிறார்கள். மரண நேரத்தை அடைகிறார்கள். அபூ லுலு என்ற மஜூசியால் குற்றப்பட்டு ஷஹீதாக கூடிய அந்த நிலைமை. சஹாபாக்கள் எல்லாம் உமர் அவர்களை புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்னு அப்பாஸ், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுமா வருகிறார்கள். வந்து உமர் அவர்களை புகழ்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தூதரோடு தோழமை கொண்டீர்கள், அவர்கள் உங்களை பொருந்திக் கொண்ட நிலையில் உங்களை அல்லாஹ்வுடைய தூதர் பிரிந்தார்கள். அபூபக்கர் அவர்களே, அபூபக்கர் அவர்களையும் அவர்களோடும் தோழமை கொண்டீர்கள், அவர்கள் உங்களை பொருந்திக் கொண்டிருக்கும் நிலையில் அவர்களும் உங்களை விட்டு பிரிந்தார்கள். இப்போது உமர் அவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு தான் பிரிய போகிறீர்கள், கவலை கொள்ளாதீர்கள் என்று சொல்லும் பொழுது உமர் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய அந்த வேதனையை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த வேதனையை நான் இப்போது பார்த்தால் அதற்கு பகிர அதற்கு பதிலாக இந்த உலகம் அனைத்தும் தங்கமாக இருந்தாலும் அதை அல்லாஹுடைய வேதனைக்காக நான் கொடுத்து விடுவேனே, அல்லாஹுடைய வேதனையிலிருந்து தண்டிப்பதற்காக கொடுத்து விடுவேனே என்று கூறி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய மடியில் படுத்திருந்த உமர் அவர்கள் சொன்னார்கள், இப்னு உமர் அவர்களே, என்னை தரையிலே படுக்க வையுங்கள், என்னுடைய முகத்தை நீங்கள் தரையிலே ஆக்குங்கள், பூமியிலே ஆக்குங்கள் என்று கூறி இப்னு உமர் அவர்கள் அந்த செயலை செய்த பொழுது ஏதோ முணுமுணுத்துக் கொண்டிருந்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய இறுதி வார்த்தை முணுமுணுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்னு உமர் உமர் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று காது வைத்து கேட்கிறார்கள். வைலி வ வைலு உம்மி இல்லம் யர்ஹம்னி ரப்பி. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். எனக்கும் என் தாய்க்கும் நாசம் உண்டாகிவிடும், அல்லாஹ் என் மீது இரக்கம் காட்டவில்லை என்றார். அஹ்லுல் இல்ம், அஹ்லுல் ஈமான், ஈமானுக்கு அல்லாஹ் சாட்சி கொடுத்த உமர் மரண நேரத்தில் சொல்லுகிறார்கள், அந்த அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு எனக்கு நாசம் உண்டாகிவிடும், என் தாய்க்கு நாசம் உண்டாகிவிடும், எனக்கு அல்லாஹ் இரக்கம் காட்டவில்லை என்றால், அல்லாஹ் எனக்கு அருள் செய்யவில்லை என்றால். தா மகன் பதில் சொன்னார்கள், இப்னு உமர் அவர்கள், என் தந்தையை என்ன சொல்லுகிறீர்கள்? அல்லாஹ் உங்களுக்கு நிச்சயமாக இரக்கம் காட்டுவார், அல்லாஹ் உங்களை நிச்சயமாக பொருந்திக் கொள்ளும். கண்ணியத்துக்குரிய சகோதரி, மரண நேரம் சாதாரணமானதல்ல. நம்முடைய உலகத்தை விட்டு பிரியக்கூடிய அந்த நிலைமை மூமினாக வாழக்கூடிய எமக்கு சாதாரணமானதல்ல. மூமின்கள் எப்போதும் அதே கவலையில், அதே சிந்தனையில், அதே நிலைமையிலே தங்களுடைய வாழ்வை கழித்துக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் எமக்கு அறிவுரை செய்கிறான். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாக வாழ்கிறீர்கள், ஆனால் முஸ்லிமான நிலையிலே அன்றி மரணித்து விடாதீர்கள். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள், தவஃபனி முஸ்லிமா, யா அல்லாஹ் என்னை மரணிக்க செய்யும் பொழுது முஸ்லிமாக மரணிக்க செய். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் இரவிலே உறங்கும் பொழுது, கண்களை மூடும் பொழுது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள், யா அல்லாஹ் என் உயிரை இந்த இரவிலே நீ கைப்பற்றிக் கொண்டால் அதன் மீது இரக்கம் காட்டியா அல்லாஹ். முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார், யா அல்லாஹ் இந்த உயிரை இந்த இரவிலே நீ கைப்பற்றிக் கொண்டால் அதன் மீது இரக்கம் காட்டியா அல்லாஹ். அதை காலையிலே நீ விட்டால் நல்ல சாலிஹீனான அடியார்களை பாதுகாப்பது போன்று என்னையும் பாதுகாரியா அல்லாஹ். ஐந்து நேர ஐந்து நேரம் தொழுகையை தொழுது விட்டால், ஏதோ சில குர்ஆனுடைய வசனங்களை அறிந்து விட்டால், ஹதீசுகளை படித்து விட்டால், மார்க்க கல்வியை பெற்று விட்டால், எம்மிடத்திலே எம்மை விட மூமினான பெண்கள் யாருமே இல்லை என்பது போல நினைவு வருகிறதே. கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, அல்லாஹுடைய தூதருடைய அந்த நிலைமையை பாருங்கள். யா அல்லாஹ், அல்லாஹும்ம கினி அதாபக், யா அல்லாஹ் இரவிலே மூடுகிறேன் கண்களை, ஒரு இரவிலே உயிரை கைப்பற்றி விட்டால் உன்னுடைய வேதனையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு, நல்ல மூமின்களோடு என்னை கொண்டு போய் சேர்த்து விடு யா அல்லாஹ். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரிகள், மரண நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி ஆக்குவானோ, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், إذا إن العبد المؤمن إذا كان في انقطاع من الدنيا وإقبال من الآخرة نزل إليه ملائكة من السماء بيض الوجوه كأن وجوههم الشمس معهم كنف كفن من أكناف الجنة. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு நல்ல ஆத்மாவாக வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தானோ அந்த மூமின்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரியனுடைய ஒளியை கொண்ட பிரகாசமான முகமுடைய மலக்குகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானத்திலிருந்து அவர் தங்கி இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி இறக்குவார் இறக்குவான். அவர்களுடைய ஒளியிலே சூரிய அவர்களுடைய முகத்திலே சூரியனை போன்ற பிரகாசம் இருக்கும். அவர்களுடைய கைகளிலே கஃனுடைய துணிகள் இருக்கும். சொர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட துணிகள், யாரோ சொர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட கஃனுடைய துணிகள் இருக்கும். அதை கொண்டு அவர்கள் அழைப்பார்கள். எஜ்லிசு மின்ஹு மத்தல் பஸரி சும்ம யஜீஉ மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் ஹத்தா யஜ்லிஸ இன்த ரஅஸிஹி ஃபயகூல் அய்யத்துஹ நஃப்சு தய்யிபா அழைப்பார்கள். ஐயத்துஹன் நஃப்சு தய்யிபா, ஐயத்துஹன் நஃப்சு தய்யிபா, தூய்மையான ஆத்மாவே, உஹ்ருஜி இலா மக்ஃபிரத்தி மினல்லாஹி வ ரிദ്വാன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உன்னை பொருந்திக் கொண்டிருக்கும் நிலையில், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உன்னை மன்னித்த நிலையில் நீ இந்த உடம்பிலிருந்து வெளியே வா என்று அழைப்பார்கள். அந்த உயிர் வெளியே வரும். அந்த உயிரை அழைத்துச் செல்லுவார்கள் வானத்திற்கு. கேட்கப்படும், மா ஹாதர் ரூஹுத் தய்யிப், என்ன ஆத்மா இது, இவ்வளவு நறுமணம், இவ்வளவு அழகான, இவ்வளவு சுத்தமான ஆத்மாவாக இருக்கிறது. ஃபுலான் இப்னு ஃபுலான் பி அஹ்சனி அஸ்மாஇஹி அல்லதி கானு யுஸம்மூனஹு பிஹா ஃபித் துன்யா. இந்த இந்த உலகத்திலே அழைக்கப்பட்ட அழகிய பெயரை விட மலக்குகள் சொல்லுவார்கள், இன்னார் மனிதருடைய பிள்ளை, இன்னார் மனிதருடைய பிள்ளை இவர் என்று மலக்குகள் அந்த பெயரை அறிமுகப்படுத்துவார்கள். அதற்கு பிறகு அந்த உயிர் ஏழாவது வானத்திற்கு கொண்டு செல்லப்படும். ஃபயகூலுல்லாஹு அஸ்ஸ வஜல் உக்துபு கிதாப் அப்தி ஃபி இல்லியீன், என்னுடைய அடியானுடைய பெயரை இல்லியீன் என்ற புத்தகத்திலே பதிவு செய்யுங்கள். எம்முடைய அமல்களின் முடிவு அதுதான், எம்முடைய வாழ்வின் முடிவு அதுதான், எம்முடைய வாழ்க்கையை நிரூபணம் செய்யக்கூடிய இடம் அதுதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைப்பு கொடுப்பான், என் அடியானுடைய உயிரை இல்லியீன் என்ற புத்தகத்திலே பதிவு செய். யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்து குற்றம் செய்து எங்களுடைய உயிரை கைப்பற்றினாலும் யா அல்லாஹ் எங்களுடைய உயிரை இல்லியீன் என்ற புத்தகத்திலே பதிவு செய்வாயாக. பாவிகளுடைய உயிராக இருந்தால் இந்த உலகத்திலிருந்து அவர்கள் பிரியும் பொழுது இருளடைந்த முகங்களுடைய மலக்கு முகல் முகங்களுடைய மலக்குகள் வருவார்கள். கைகளிலே சம்பட்டிகளை வைத்திருப்பார்கள். அருகிலே அமர்ந்து கொண்டு, வெளியே வா கெட்ட ஆத்துமாவே, அல்லாஹ் உன் மீது கோபத்தோடு அல்லாஹுடைய வேதனை உன் மீது இருக்கக்கூடிய நிலையில் இந்த உடம்பை விட்டு வெளியே வா என்று அழைக்கப்படும். அந்த உயிர் கஷ்டப்பட்டு வேதனையை அனு அனுபவிந்து அனுபவித்து ஓடி ஒளிந்து உடலிலிருந்து வெளியே கொண்டு வரப்படும். அந்த உயிர் துர்நாற்றம் அடிக்கும். என்ன நாற்றம் அது? அந்த உயிரின் நாற்றம் அல்ல, அந்த உயிர் சுமந்த பாவங்களின் நாற்றம். அந்த உயிர் சுமந்த அல்லாஹ்விற்கு மாறு செய்த பாவங்களின் துர்நாற்றம் வீசும். தொழுகையை விட்ட பாவங்கள், அல்லாஹுடைய குர்ஆனை மறந்த பாவங்கள், அல்லாஹுடைய இல்மை விட்டு தூரமாகிய பாவங்கள், அல்லாஹுவை திக்ர் செய்வதிலிருந்து தங்களுடைய நாவை மறந்த நாவுகள், இப்படி பாவங்களுடைய மூட்டைகள் துர்நாற்றம் அடிக்கும். யாருடைய உயிர் என்று அழைக்கப்பட்டு வானத்துடைய கதவு தட்டப்படும். ஃபல யஃப்தஹ லஹ, ஃபல யஃப்தஹு லஹ, அந்த உயிருக்காக வானத்துடைய கதவு திறக்கப்படாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள். லா துஃபத்தஹு லஹும் அபுவாபுஸ் ஸமா, இந்த உயிருக்காக வானத்தின் கதவை திறக்காதீர்கள். வலா யத்குலூனல் ஜன்னah, இந்த உயிர் சொர்க்கத்திலே நுழைய முடியாது. ஹத்தா யலிஜல் ஜமலு ஃபீ சம்மில் கியாத், ஊசியின் ஓட்டைக்குள் ஒட்டகம் நுழையாத வரை இந்த உயிரால் சொர்க்கத்திலே நுழைய நுழைய முடியாது. ஃபயகூலுல்லாஹு அஸ்ஸ வஜல் உக்துபு கிதாபஹு மேலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உக்துபு கிதாப அப்தி என்று கூறுவான். என் அடியானுடைய உயிரை எல்லியின் என்ற புத்தகத்திலே பதிவு செய்யுங்கள். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இவனுக்கு உக்துபு கிதாபஹு, அவனை அப்தென்று கூட அல்லாஹ் அழைக்க மாட்டான். அவனை அப்தென்று கூட அல்லாஹ் அழைக்க மாட்டான். உக்துபு கிதாபஹு ஃபி சிஜ்ஜீன், சிஜ்ஜீன் என்ற ஏட்டில் அவனுடைய பெயரை பதிவு செய்யுங்கள். ஃபதுத்ரஹு ரூஹஹு தர்ஹன், அவனுடைய உயிர் இந்த பூமியில் வீசப்படும். யா ரப், பூமியில் வீசப்படும். அவன் கபருக்கு கபரை சந்திப்பான் அந்த உயிரோடு. கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, இந்த நல்ல ஆத்மாவாக இருந்தால் எம்முடைய உயிரை மனிதர்கள் எடுத்துச் செல்லும் பொழுது கத்திமூனி கத்திமூனி, என்னை முற்படுத்துங்கள் முற்படுத்துங்கள் என்று அந்த உயிர் கூறும். கெட்ட ஆத்மாவாக இருந்தால் யா வைலஹா ஐன யத்ஹபூன பிஹா, என்னை கொண்டு எங்கே செல்கிறீர்கள், நாசம் உண்டாகிவிட்டது என்று கதறுவான். யஸ்மஉ சௌதஹா குல்லு ஷைஇன் இல்லல் இன்சான், மனிதனை தவிர அந்த சப்தத்தை எல்லாம் கேட்பார்கள். வலவ் சமிஅஹல் இன்சானு லஸஇக், மனிதர்கள் கேட்டால் மயக்கமடைந்து விடுவார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, அந்த நிலைமையை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் மரணமாவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்னால் அறிவுரை செய்தார்கள். லா யமூத்து அஹதுக்கும் லா யமூத்து அஹதுக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் எம்மை பார்த்து பேசுவதாக ஒவ்வொருவரும் உங்களுடைய உள்ளங்களை பார்த்து சொல்லிக் கொள்ளுங்கள். லா யமூத்து அஹதுக்கும், உங்களிலே யாரும் மரணமாக வேண்டாம். இல்லா வஹுவ யுஹ்சினு ظن பில்லாஹ், அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டே தவிர. பெரிய வாக்கியம் கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, பெரிய வாக்கியம். ஓஹோ யுஹ்சினு ظن பில்லாஹ், அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டே தவிர யாரும் உங்களிலே மரணமாக வேண்டாம். அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் யாருக்கு கிடைக்கும்? யார் அல்லாஹ்வின் தன்மையை அறிந்திருந்தார்களோ, அல்லாஹ்வின் பாசத்தை அறிந்திருந்தார்களோ, அல்லாஹ்வின் அன்பை பெற்றிருந்தார்களோ, அல்லாஹுடைய குர்ஆனோடு தங்களுடைய வாழ்வை தொடர்பு படுத்தி இருந்தார்களோ, அல்லாஹுடைய தூதருடைய வாழ்வோடு தங்களுடைய வாழ்வை தொடர்பு படுத்தி இருந்தார்களோ, இவர்கள்தான் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டவர்கள். அல்லாஹ்வை எந்த நேரத்திலும் அவர்கள் தவறான எண்ணத்தோடு அல்லாஹ்வை அணுக மாட்டார்கள். அல்லாஹ்வை சுத்தமான தூய்மையான உள்ளத்தோடு அல்லாஹ்வை அணுகுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அறிவுரை செய்தார்கள், நீங்கள் உங்களுடைய உயிரை இந்த உலகத்திலிருந்து பிரிக்க வேண்டாம். ஓஹோ யுஹ்சினு ظن பில்லாஹ், அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொண்டே தவிர. கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, இந்த மரணத்திற்காக இந்த மரண நிலைமைக்காக, இந்த மரணத்துடைய முடிவுக்காக எதை நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன், எது என்னிடத்தில் இருக்கிறது? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு தெரியும், மரணமானதற்கு மரணமாவதற்கு சில நாட்களுக்கு முன்னால் சஹாபாக்களுக்கு முன்னால் வந்து குத்பாவுடைய மிம்பரில் ஏறுகிறார்கள், தயாரிப்பு படுத்துகிறார்கள் அல்லாஹுவை தூய்மையான நிலையில் சந்திப்பதற்காக. என்ன சொன்னார்கள்? என் தோழர்களே, உங்களுக்கு முன்னால் நான் இருக்கிறேன், உங்களுடைய உரிமைகளை ஏதாவது நான் பறித்திருந்தால் ஏதோ முஹம்மது உங்களுக்கு முன்னால் நிற்கிறார், இந்த உரிமையை நீங்கள் பறித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மால் சொத்துக்களை செல்வங்களை எதையாவது வாங்கியிருந்தால் இப்போதே கூறிவிடுங்கள், இது என்னுடைய வஹாதா மாலி, இதிலிருந்து நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் அதை. என்னுடைய உங்கள் உங்களுடைய கஷ்டம் உங்களுடைய உங்களை அழித்திருந்தாலோ துன்புறுத்தி இருந்தாலோ இதோ என்னுடைய தோல்புஜம் இருக்கிறது, என்னை தண்டித்துக் கொள்ளுங்கள் தோழர்களே என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் மரணமாவதற்கு முன்னால் தங்களுடைய குற்றங்களுக்காக முழுவதும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை தேடி அல்லாஹ்வை சந்திப்பதற்கு தயாராகிறார்கள். ஆனால் இன்னும் எம்முடைய உள்ளங்களிலே எவ்வளவு பகைமைகள், இன்னும் எம்முடைய எம்முடைய உள்ளங்களிலே எவ்வளவு பொறாமைகள், இன்னும் எம்முடைய உள்ளங்களிலே எவ்வளவு உரிமைகளுக்கு எவ்வளவு கடமைகளுக்கு மாறு செய்த தன்மைகள், என்ன தயாரிப்பு அல்லது என்ன நினைவு, மரணத்தை எப்போது அடைவோம் அல்லது காலம் கடந்ததற்கு பிறகுதான் மரணம் எமக்கு வரும் என்ற நினைவா. கண்ணியத்துக்குரிய சகோதரிகளை, அல்லாஹுடைய தூதர் பயந்தார்கள், அல்லாஹுடைய தூதர் தங்களை சுத்தப்படுத்தினார்கள். ஒவ்வொரு நேரத்திலும் மரணத்தினுடைய பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறேன், அல்லாஹ் என்னுடைய எந்த நிலையில் என்னுடைய உயிரை கைப்பற்றினாலும் சுத்தமான நிலையில்தான் அல்லாஹுவை அடைய வேண்டும் என்ற ஆசை இந்த உலகத்தில் அந்த தன்மைகளோடு அவர்களை வாழ வைத்தது.